ஒரு சிறிய நகரத்தின் அமைதியான மூலையில் ஒரு முதியவர் வாழ்ந்து வந்தார். அவரது வீடு பழையதாகவும் சுவர்கள் மங்கியும் காணப்பட்டன. அங்கு அவரோடு அவரது மனைவி, வயதான தாய் மற்றும் அவரது சிறுமகன் வாழ்ந்து வந்தனர். கண்ணியமாக வாழ்வதும், நேர்மையான உழைப்பின் மூலம் தனது குடும்பத்தை காப்பாற்றுவதும் மட்டுமே அவரது ஒரே விருப்பமாக இருந்தது. அவருக்கு செடிகள் என்னால் உயிர். சிறு வயது முதலே மனிதர்களை விட மண்ணே அவரிடம் அன்பாக பேசியது. பல ஆண்டுகளில் அவரது வீட்டு புழக்கடை பூச்செடிகள், மூலிகைச் செடிகள் மற்றும் மருத்துவ கொடிகள் நிறைந்த ஒரு பசுமை உலகமாக மாறியது. ஆனால் அந்த செடிகளை எப்படி விற்பனை செய்வது என்று அவருக்கு தெரியவில்லை. அவரிடம் கடையும் இல்லை, விளம்பரம் செய்ய பணமும் இல்லை. நாளை உணவுக்கு என்ன செய்வது? மகன் எப்படி படிப்பான்? என்று பல இரவுகள் அவர் கவலையில் ஆழ்ந்திருந்தார். ஒரு நாள் காலை தனது வாசலில் அமர்ந்திருந்த போது ஒரு பாடத்தை கற்றுக்கொண்டார். ஒரு பெண் மிதிவண்டியில் வந்து இட்லி, தோசை, வடை என்று கூவி காலை உணவை விற்றார். மற்றொரு பெண் பால் விநியோகம் செய்தார். அவர்கள் வாடிக்கையாளர்களுக்காக காத்திருக்கவில்லை, அவர்களே வாடிக்கையாளர்களை தேடிச் சென்றார்கள் என்பதை அவர் உணர்ந்தார். உடனே அவர் தனது செடிகளை சிறிய பிளாஸ்டிக் கவர்களில் நேர்த்தியாக அடுக்கினார். ஆரம்பத்தில தனது வீட்டுக்கு வந்த நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் அந்த செடிகளை இலவசமாக கொடுத்தாரு. இந்த செடிய வீட்டுக்கு எடுத்துச் செல்லுங்கள், இது உங்கள் குடும்பத்துடன் வளரட்டும் என்று அன்புடன் கூறினார். இதனால் மக்கள் மகிழ்ச்சியும் மரியாதையும் அடைந்தனர். விரைவில் மக்கள் அவரது செடிகளைப் பற்றி பேசத் தொடங்கினர். அவர் செடிகளை மட்டும் விற்கவில்லை, மாறாக நம்பிக்கையையும் அறிவையும் அந்த பகிர்ந்து கொண்டார். ஒரு இளைஞன் அந்த தோட்டத்தை புகைப்படம் எடுத்து சமூக ஊடகங்களில் பதிவிட்டான். அதன் பிறகு பல ஊர்களிலிருந்து மக்கள் மூலிகைச் செடிகளை தேடி அவரிடம் வரத் தொடங்கினர். பணம் மெதுவாக ஆனால் சீராக வர ஆரம்பித்தது. உணவும் மருந்தும் தடையின்றி கிடைத்தன. எல்லாவற்றிற்கும் மேலாக அவர் தனது மகனுக்கு செடிகளை வளர்ப்பது எப்படி, வாடிக்கையாளர்களிடம் எப்படி பேசுவது மற்றும் நேர்மை எப்படி வெற்றியை தரும் என்பதை கற்றுக் கொடுத்தாரு. அந்தச் சிறுவன் சிக்கல்களைக் கண்டு அஞ்சாமல் வாய்ப்புகளை கண்டறிய கற்றுக்கொண்டான்.